அவர்கள் படிக்கவும் கூடாது பொருளாதாரத்தில் முன்னேறவும் கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தில் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் எப்படி ஒவ்வொரு மூலையிலும் இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறதோ அதே போல தமிழகம் முழுக்க தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் வடக்கே இருக்கின்ற கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தாலும் விழுப்புரம் மாவட்டமாக இருந்தாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பட்டியலின மக்களை ஏளனமாக பார்ப்பதும் அவர்களை அசிங்கப்படுத்துவதும் அவர்களை படிக்கவும் கூடாது பொருளாதாரத்தில் முன்னேறவும் கூடாது என்று அவர்கள் நசுக்குகின்ற ஒரு சூழ்நிலை நாம் இந்த சுதந்திர நாட்டில் தான் நாம் இருக்கிறோமா அல்லது அடிமையாக இருக்கின்ற நாடுகளிலே நாம் இருக்கிறோமா என்று தெரியவில்லை நாடு சுதந்திர பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகின்றது குடியரசாக எழுபத்தேழு ஆண்டுகள் ஆகின்றது எந்த சட்டத்தை எழுதினார்களோ அவர்களுடைய பெயரிலே இருக்கின்ற மக்களை இப்படி துன்புறுத்துவது அடிமையாக்க நினைப்பது அவர்களை ஒடுக்குவது எந்த விதத்திலும் அது நியாயமில்லை குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த நான்கு வருடம் தொடர்ந்து இந்த மக்கள் பல்வேறு நிலைகளிலே பாதிக்கப்படுகிறார்கள் நாம் கட்சியை சார்ந்து வேண்டுமென்று சொல்ல வேண்டும் என்று எண்ணம் இல்லை ஆனால் இதற்கு முன்பு பத்து வருடமாக அண்ணா திமுக ஆட்சி இருந்தது இது போன்ற ஒரு சாதி வெறியாட்டங்கள் சாதி வன்கொடுமைகள் நடந்ததாக இல்லை ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது போன்ற சாதி மோதலுக்கு தீண்டாமைக்கு வன்கொடுமைக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தமாக இருக்கின்றது இப்படி அங்குன்றும் இங்குன்றும் செய்திகள் வருகின்ற போது அந்த கட்சியினுடைய தலைமையாக இருந்தாலும் அல்லது முதலமைச்சராக இருந்தாலும் அதை கண்டிக்க வேண்டும் தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லை அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா என்று கூட தெரியவில்லை அந்த அளவிற்கு இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது வருத்தமாக இருக்கிறது இன்னும் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வியிலே மிக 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 இருக்கிறார்கள் பொருளாதாரத்தில் இன்னும் கூட மற்றவர்களை நம்பி வாழ்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது இப்படிப்பட்ட இந்த மக்களை கேவலம் ஒரு நாயை பார்ப்பது போல நாயை விரட்டுவது போல விரட்டிக்கொண்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம் ஆனால் இங்கே நடைபெறுவது சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள் நகைப்புக்குரியதாக இருக்கிறது அதற்கு அர்த்தமே இல்லாமல் தகுதியே இல்லாமல் சொல்லுகிறார்கள் இது போன்ற சம்பவங்களை எல்லாம் பார்த்த பிறகும் சமூக நீதி அரசு என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள் ஆகவே இந்த ஆட்சியிலே இந்த வன்கொடுமைகள் நடப்பது இனிமேல் கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும் ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியலின மக்கள் பழங்குடி மக்கள் கண்டிப்பாக இந்த அரசுக்கும் எதிராக திரளுவார்கள் அது விரைவில் நடக்கும் என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது ஆகவே இந்த மக்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுகிறார்கள் சாதாரணமாக சொல்லுவார் கிராமத்தில் ஒரு பழமொழியை சொல்லுவார்கள் ஓடுகின்ற நாயை பார்த்தால் துரத்தி வர நாய் இலக்காரம் என்று சொல்லி ஓடுகின்ற நாய் நின்று திரும்பி எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக பெரிய கலவரத்தில் முடிந்துவிடும் என்றுதான் தோன்றிருக்கிறது ஆகவே இந்த அரசு உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இதை மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் தர வேண்டும் அதே நேரத்தில் யாரெல்லாம் இந்த சாதி நடந்து கொள்கிறார்கள் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது வழக்கு பதிந்து அவர்களை சிறையில் அடக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கின்றது தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுவை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் இந்த மக்கள் மீது ஏவி விடுகின்ற இந்த சாதி வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்துங்கள் அவர்கள் மீது கடுமையான வன்கொடுமை வழக்குகளை பதிய வேண்டும் என்று நாங்கள் இங்கே முறையாக மனு கொடுத்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள புரட்சி பரவத்தோட நிலைப்பாடு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்னுல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்ம வந்து பணிச்சுட்டு இருபத்தி ஆறுல இப்பதான் சொல்லிட்டு இருக்கிறோம் இதை மக்களுக்கு எதிர்பார்க்கிற ஒரு அரசாக ஒரு கட்சியாக இந்த அரசு இந்த மக்களுக்கு ஆதரவாகவோ அல்லது இந்த மக்களுக்கு நடைபெறுகின்ற தாக்குதலை தடுத்து நிறுத்துவதோ எந்த அரசு அல்லது எந்த கட்சி துணையில் இருக்கின்றதோ அவர்களுக்கு புரட்சி வர முடியும் தேவைக்கிறீங்களா அதாவது இந்த அரசு உண்மையான குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லது எடுக்க தவறினால் கண்டிப்பாக நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தின் மூலமாக சிபிஐனுடைய விசாரணைக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சாங்க அந்த நேரத்தில் வந்து வரவேற்பு திருமாவணம் வந்து இப்பொழுது வழக்கை பொறுத்த வரையில் இது அரசு நேரடியாக தலையிட்டு இருக்கின்றது சிபிசிஐடியும் உள்ளூர் காவல்துறையும் ஒரே ஆட்களை தான் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை மற்றவர்களை பாதிக்கப்படக்கூடாது இது வாக்கு வங்கிக்காக நடைபெறுகின்ற ஒரு போராட்டமாகத்தான் அங்க இருக்கின்றது நூறு ஓட்டு போனா பரவாயில்ல நம்மளுக்கு ஆயிரம் வீட்டு வேணும்னு நினைக்கிறாங்க அதுதான் அங்க நடந்துருது அந்த தீர்ப்பு என்பது ஏற்றுக்க முடியாத தீர்ப்பு அநியாயமான தீர்ப்பு திணிக்கப்பட்ட தீர்ப்பு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது திணிக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல நம்ம வந்து அதிமுக பயணிச்சோம் அதிமுக சிம்பிள்ல தான் நம்ம வந்து இன்னும் வெற்றி பெற்றுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல தனி சிம்பிள்ல போட்டி கொடுத்துக்கான வாய்ப்பு இருக்கு அதே அந்த அந்த நேரத்துல மாதிரி நாங்க எங்க இருக்காங்க தமிழகத்துல டாஸ்மாக் ஊழல் பெரிய லெவல நம்ம போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கு முதலமைச்சர் வந்து டெல்லி பயணமும் சட்டைக்குரிய பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க அதெல்லாம் முப்பத்தி தண்ணி குறிச்சி தானே ஆகணும் யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஊழல் செஞ்சாலும் யாரா இருந்தாலும் பதில் சொல்லி தான் ஆகும் தான சார் அங்க திமுக இருக்கும் ஊழலே போன மோடிக்கு பயப்பட மோடி ஈடிக்கும் பயப்பாடு ஏதாருக்கும் கட்டடிதா சந்திக்கு போடுறாங்க ஒவ்வொரு பெண் பழக்களையும் அவங்க கட்டடிதா சந்திக்கிறேன்னு சொல்றாங்க ஆனா சண்டைக்கு முடி இந்த மாதிரி வந்துட்டு போய் மோடியை பத்து வராங்க இது வந்து அவங்க எப்படி பாக்குறீங்க அதாவது ஒரு கழக சொல்லுவாங்க அதிகார மாதிரி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சதையா அதாவது பிஜேபி எதிர்ப்பாங்க ஒரு பிரச்சனை ஒரு வரும்போது பிஜேபி ஆதரவா செயல் சொல்றீங்க நீங்க இது தொடர்ந்து இந்த மாதிரி மக்களுக்கு எதிரான பிரச்சனை சம்பந்தமா நீங்க முதலமைச்சர் பக்கம் வாய்ப்பு பேசுங்க இல்ல தேவைப்பட்டா கண்டிப்பா நாங்க பாப்போம் வந்து சரியான நடவடிக்கை இல்லைன்னா கண்டிப்பா இந்த பாதிப்பட்ட மக்களை நான் கூட்டிட்டு போயிட்டு கண்டிப்பா முதலமைச்சரை சந்திப்பேன் திமுக அரசுதான் பட்டியல மக்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்களும் பாதுகாப்பு அரணாக விளங்குது அவங்க எங்க கூட பயணிக்கிறாங்க அவங்களுக்கு பாதுகாப்பு அரணா யார் சொல்றது அதை யார் சொல்றது தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகின்ற மக்கள் நாங்க நாங்க சொல்லணும் நீங்க சொல்லுங்கன்னா எப்படி நீங்க தான் எங்களை அடிக்கிறீங்க உதைக்கிறீங்க கேஸ் போடுறீங்க நசுக்கிறீங்க நாங்க வளரவே கூடாதுன்னு அப்புறம் நீங்களா சொன்ன எப்படி அதை நாங்களும் சொல்லணும் பாதிக்கப்பட்டவங்க நாங்க சமூக வலைதளங்கள்ல உங்க கட்சி நிர்வாகிகள் தலைவர்களை வந்து மாவட்ட நிர்வாக வந்து உரிய மரியாதை கொடுக்குறேன்னு ஒரு தகவல் பரவி இருக்காரு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் உங்க கட்சி தலைவர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்க மறுக்குதுன்னு வேற யாரும் அங்க கட்சி நிர்வாகி பெரிய வேற யாரும் கூப்பிட்டுருக்காங்க